அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோல வாஸ்து வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனார்லாலே அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீ பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்றது மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலியம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்தக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடுமது ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி சர்க்கல்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்கள் காடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போதும் அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் ோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையே திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பறக்கிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் சிம்ம ராசி ஏன்னா சிம்மனாவே பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமை கௌரவம் இதெல்லாம் நிறைந்த ராசி தான் சிம்ம ராசி பொதுவாக என்னென்னாக்கா சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு ஆளுமை கொண்ட நபராக இருப்பாங்க அவங்கள சுற்றி பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் நட்பு வட்டம்ன்ற பேர்லேயோ இல்லை ரசிகர்ன்ற பேர்லையோ ஏதோ ஒரு பேரில் அவங்கள சுற்றி ஒரு ஒரு வட்டம் இருக்கும் நட்பு வட்டம் இருக்கும் உறவுகள் வட்டம் இருக்கும் எல்லாத்தையும் அந்த லீட் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஆற்றல் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் இப்போ ஒரு குரூப் இருந்தாலும் சரி அந்த குரூப்போட அட்மினாக இருப்பாங்க ஸோ அந்த மாதிரி இப்படி ஆளுமை நிறைந்த ஆற்றல் கொண்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சீங்கன்னா ராசி அதிபதியான சூரிய பகவான் இடத்துல இருக்காரு அப்ப ரெண்டாம் இடம் என்பது என்னக்கா இந்த குடும்பத்தை சொல்லக்கூடிய வருமானத்தை சுட்டி காலகட்டம் என்னென்னாக்கா வருமானம் என்பது உள்ள வருமானத்திற்காக ஜாதகர் நிறைய விஷயங்களை ஈடுபடுவார் குறிப்பாக என்னென்னாக்கா தன்னோட குடும்ப நலனுக்காக குடும்ப மேன்மைக்காக ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும் நிறைய விதத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயத்துக்கு பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு நிறைய விஷயங்கள புதிய படிப்புகள் புதிய புதிய விஷயங்களை இந்த காலத்தில் நிறைய படிப்பாங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக தான் நிறைய பேர் இந்த மருத்துவம் சார்ந்த விஷயம் இல்லை டெக்னிக்கல்லாக நிறைய விஷயங்கள் படிப்பாங்க வயது மூத்தவங்களாக தான் வாழ்க்கையில் நிறைய படிப்பாங்க வாழ்க்கை சில படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கும் இல்லையா அந்த மாதிரியான சில படிப்பினைகளை படிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் சொல்லு தனம் வந்து சிறப்பாக பொருளாதார வரவு எதிர்பார்த்த லெவலுக்கு மேலே இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் என்னென்னக்க நிறைய ஆன்லைன் மூலயமா பணம் வரும் கையில் பணம் வருதோ இல்லையோ ஆன்லைன் மூலயமா நிறைய வரும் இந்த ஜிபே ஃபோன்பே அந்த மாதிரி மூலயமா நிறைய பொருளாதார வரவுகள் என்பது இருக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வெற்றி அடையும் சொல்லணும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அந்த இளைய சகோதரத்துவம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு தொழிலுக்கு தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் வச்சுக்கங்க இளைய சகோதரம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் நிறைய பேர் என்னக்கா இந்த காலகட்டத்தில் வீட்டுக்காக ஏதாவது சிறிய விரயங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது குறிப்பாக வீட்டில் ஏதாவது ஒரு பொருட்களை மாற்றுவது இல்லை பொருட்களை சீரமைப்பது இந்த மாதிரியான சில விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு போல் என்னக்கா புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே வரும் புதிய தொழில் தொடங்கலாம் இல்லை புதிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு இல்லை புதிய முதலீடு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி நிறைய தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும் தொழிலுக்காக இந்த காலகட்டம் நீங்கள் தே போவே வேணாம் நீங்கள் இருக்கும் இடத்தை தேடி வரும் எல்லாம் இருந்தாலும் மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி என்பது இருக்கும் ஒரு திருப்தி எட்டது ஏன்னா கேது பகவான ஞானக்காரகன் எல்லாத்துலேயும் ஒரு ஞானத்தை கொடுக்குறதுக்காக சிறு சிறு அனுபவங்களுக்கு படிப்பினைகளை கற்று கொடுத்துட்டே இருப்பார் ஸோ அதனால் என்னென்னாக்கா ஒரு விரக்தியான மனப்போக்கு கொஞ்சம் காணப்படும் மனசுல சிந்தனை சூப்பராக இருக்கும் குழந்தைகளோட எதிர்காலத்தை யோசிப்பு எதிர்கால நலனில் அக்கறை இந்த மாதிரியான விஷயங்களால ஒரு அழுத்தம் மன அழுத்தம் இருக்கும் இது எவ்வளவு சில விஷயங்கள் பண்ணுறோமே ஏதோ ஒரு வித சின்ன சின்ன தடைகள் ஏற்படும் போது குழந்தைகள் வந்து ஒரு அழுத்தம் இருப்பாங்க அந்த அழுத்தம் உங்களை வந்து பாதிக்கும் ஸோ அதை எப்படி சரி பண்ணுறது என்ன மாதிரி பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும் குறிப்பாக குழந்தைகளோட படிப்பு சார்ந்த விஷயத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கும் அதுவே உங்களுக்கு ஒரு மன அழுத்தமாக இருக்கும் ஏன்னா குழந்தைகளோட படிப்பு என்னடா அது நல்லா படிக்கணும் மிஸ்ஸு கூப்பிட்டு ஏதாவது சொல்லியிருப்பான் மார்க் கம்மியாக வாங்கியிருக்கு இல்லை அடுத்த படிப்பு இன்ஜினியரிங் படிக்கணும் இந்த மாதிரி அந்த கோர்ஸு தேர்ந்தெடுப்பது அவன் படிப்பு அவன் நலன் எதிர்கால நலன் சார்ந்த விஷயத்தில் தான் இவங்களுக்கு அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கு ஆன்மீகம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காலத்தில் என்னென்னாக்க ஆன்மீகமே உருவாகிருப்பாங்க சிம்மராசிக்காரெல்லாம் ஆன்மீகத்தில் முங்கி போட்ட மாதிரி இருப்பாங்க ஆன்மீகம் தான் இவங்களை முழுமையாக ஆளுமை செய்யும் அப்படி இல்லைன்னாலும் நான் ஆன்மீகத்திலலாம் இல்லைன்னு தயவு செய்து ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே பயணிச்சிருக்கு ஏன்னா உங்களுடைய ஆன்மீகத்தில் போனாதான் உங்களுக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னக்கா ஞானத்தை கிட ஞானத்தை பெறக்கூடிய விஷயம் அப்போ உங்களுடைய அனுபவங்களை அதிகமாக கொடுத்து உங்களுக்கு ஞானத்தை குடிக்கும் ஸோ அப்போ உங்களோட ஆன்மீகம் நல்லா இருந்தால் உங்களோட அனுபவங்களை வெற்றியாக்கக்கூடிய ஒரு ஆளுமை தன்மை உங்கள்கிட்ட அதிகமாகிடும் ஏன்னா ஆன்மீகம் என்பது என்னென்னக்கா நம்மளை மேன்மைப்படுத்திக்கிறது இப்போ நாம் இருக்கிறோம் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு அப்படியே ஒரு மேக்கப் போடும்போது நம்மளுடைய பிரதிபலிப்பு எப்படி கொஞ்சம் நல்ல ரீதியாக தெரியுது இல்லையா ஸோ அதுதான் நம்மளுடைய ஆன்மீகம் சொல்லலாம் நம்மளை இருப்பதை கொஞ்சம் மேன்மைப்படுத்தி கொள்வதற்கான ஒரு தன்மை தான் நம்மளுடைய ஆன்மீகம் நம்ம ஆன்மீக நிறைய இன்றைக்கி ஆன்மீகத்தை பற்றி நிறைய கூற்றுகள் இருக்குது ஏன்னா ஆன்மீகத்துக்காக நாம்லாம் நமக்காக ஆன்மீகம்லாம் எடுத்து பார்த்தே நிறைய இருக்குது ஆன்மீகம் என்பது நம்மளை அடுத்த ஒரு நிலைக்கு பயணிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் நம்மளை அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு லிஃப்ட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போ ஒரு புரிதலுக்காக அதுக்காக லிஃப்டாகலாம் கேட்காதிங்க சரிங்களா நம்மளே அடுத்த ஒரு நிலைக்கு பயணிக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் திங்ஸ் அப்போ ஆன்மீகத்துக்குள்ளே பயணிக்கும் போது தெளிவான ஞானத்தோடு நம்மளை வரக்கூடிய அனைத்து இன்னல்களும் எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் நம்மக்கிட்ட அபரவிதமாக பெருக்கும் செஞ்சு பாருங்கள் நீங்கள் எந்த ஆன்மீகத்தில் வேணால் இருந்துச்சுங்க அது உங்கள் அவருடைய சுய விருப்பத்தை பொறுத்தது இந்த காலகட்டம் வந்து குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் கணவன் மனைவி உறவு சூப்பர் மகிழ்ச்சியாக இருக்கும் நடுவில் ஒரு சின்ன ஒரு பிரேக் வந்து போயிருக்கும் இப்போ அந்த பிரேக்கெல்லாம் தடையை தாண்டின வெற்றின்ற மாதிரி இருக்கும் ஆனால் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பயணத்துல இருப்பாங்க அஃபிஷியல் பயணமாக இருக்கும் தொழில் ரீதியான பயணமாக நண்பர் ஏதோ ஒரு விதத்துக்காக பயணம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க அதனால் பேசுவதற்கு தான் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்காது ஆனால் உறவு சுமூகமாக இருக்கும் கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும் ஆனால் என்னென்னக்கா பேச டைம் இருக்கு ஏதோ ஒரு சூழல்களாக அவங்க ஒரு பய வேலை விஷயமாக இல்லை அடுத்த விஷயங்களாக ஏதோ ஒரு பயணத்தில் இருப்பாங்க இல்லை இங்கே அங்கேயே ஏதாவது போயிட்டு இருப்பாங்க ஸோ அப்போ உங்களோட நேரத்தை செலவிடுவதற்கான தன்மைகள் கொஞ்சம் குறை அதனால் இந்த காலகட்டம் தான் இருக்கும்ன்ற அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கணவன் மணி உறவு இன்னும் அது நல்லா இருக்கும் இல்லை எனக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணல உட்காந்து சண்டை போட்டு உட்காந்து வச்சுக்க அப்புறம் என்ன நம்புற வீட்டில் உட்காந்துட்டு அப்புறம் வேலைக்கார போகிறது ஸோ அதனால சில விஷயத்த நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் புரிந்து கொள்ளும் போது தான் நமக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அந்த பக்குவம் கிடைக்கும் அப்போ என்ன பண்ணணுன்னா பிரச்சனையே இல்லாமல் ஆயிடும் இல்லைன்னா பிரச் இல்லாத இதை பிரச்சனையாக மாற்றிடும் ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த மாத மாத ராசி எல்லாம் நம்ம சொல்கிறோம் உங்களை சுற்றியான நிகழ்வு இந்த மாதிரி இருக்குது ஸோ இந்த நிகழ்வை நீங்கள் புரிஞ்சு இதுக்கு உங்கள் வீட்டுக்காரன் காரணம் இல்லை இல்லை உங்கள் மனைவியும் காரணம் இல்லை உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அந்த கிரகச்சாரங்கள் தான் காரணம் என்பதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம் ஸோ அப்போ நாம் அடுத்தவங்கள குறை சொல்லக்கூடிய அந்த வாய்ப்புகள் எல்லாமே குறைஞ்சிரும் ஸோ அதுக்கு தான் இந்த ஜோதிட பலன்களை மாத பழங்களை தினப்பலன்களை ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க அதில் இருக்க தன்மைகளை புரிந்து நம்ம வாழ்வியில் அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாடும் அக்செப்டன்ஸை வளர்த்துக்கும் போது வாழ்க்கை என்பது மிகுந்த சிறப்பான தன்மை அதாவது என்னக்கா அந்த லாபம் எதிர்பார்த்த லாபம் எல்லாமே இந்த காலத்தில் கிடைக்கும் திடீர் திடீர் பயணங்கள் திடீர் பண வரவுகள் திடீர் திடீர்னு திடீர்னு பேமெண்ட் வர்றது அந்த மாதிரியான நம்ம பிளான் பண்ணிக்கலாம் ஒரு ஐம்பதாயிரம் வரோம்னு எதிர்பார்த்துப்போம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லட்சம் வரும் ஒரு லட்சம் வரும்னு எதிர்பார்த்துப்போம் அந்த இடத்துல ஐம்பதாயிரமும் வரும் ஸோ அப்போ இந்த மாதிரி லாபத்தில் தான் பிரச்சனையே தவிர லாபம் கண்டிப்பாக இருக்கும் லாபம் கையில் கிடைக்கிறதுல தான் பிரச்சனை கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக இருக்கும் இல்லை குறைவாக இருக்கும் அவ்வளோதான் ஆனால் உறுதியாக கிடைக்கும் அந்த லாபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களோட குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவாங்க மனம் விரும்பிய பொருட்களை நிறைய பேர் வாங்குவாங்க நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்காக செலவு பண்ணுவாங்க வாழ்க்கை துணைக்காக கொடுப்பாங்க இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் மேலும் என்னென்னாக்கா சுற்றத்துல இருந்து ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனைகள் உங்களை வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கோலிக்ஸ் மூலியமாகவோ இல்லை வீட்டு நெய்பர்வுட் நம்ம சுற்றமுளுக்கில் சுற்றத்துலேருந்து தேவையற்ற ஒரு சின்ன ஒரு நெருடல்கள் வரும் குறிப்பாக ஏதோ ஒரு பெண்கள் மூலியமாக ஏதோ ஒரு சின்ன நெருடல்கள் வரும் அதெல்லாம் பெருசு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம் இந்த மாதம் அதெல்லாம் வரும் வந்து சரியாயிடும் ஏதோ ஒரு அழுத்தம் விரயங்கள்லாம் வரும் அதுக்கப்புறம் சரியாயிடும் ஸோ அதனால் நெய்பர்வுட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பெண்கள் ஆயாங்களாம் குறிப்பாக பெண்கள் மூலியமாக தவிர பெண்களுக்கும் பெண்கள் மூலியமாக வரும் ஆண்களுக்கும் ஸோ அதனால் என்னென்னக்கு அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காது ஏன்னா அது எல்லாமே மாறிடும் மாறக்கூடியதான் மனிதனும் மாறக்கூடியதான் நம்ம வாழ்க்கையும் மாறக்கூடியதான் எதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது மரம்னா அந்த இடத்துல வளரும் ஆனால் நம்ம மூமெண்ட்லேயே இருப்போம் இல்லையா ஸோ அப்போ மாற்றம் என்பது நிலையானது எல்லோருக்கும் அதுதான் ஸோ நமக்கு வரக்கூடிய நன்மைகளும் மாறலாம் நன்மையற்ற விஷயங்களும் நன்மையாக மாறலாம் ஸோ அதனால் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கத்து வளத்துக்கு சிம்மராசிகள் எல்லாமே வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவாங்க இல்லை ஏன்னா ஃபிக்ஸட் நான் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் சிட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய இடையூறுகளை சந்திக்க வேண்டிய சூழல் வரும் இதுதான் சிம்மராசிக்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக நம்ம சொல்லக்கூடியது ஸோ வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து பயணிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பரிகாரமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சஜஷன் என்னென்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் தேங்காய் தேங்காயை கொடுத்துட்டு இல்லை தேங்காயை கோயிலுக்கு தேவையான தேங்காயை தானமாக பண்ணு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தேங்காயை நீங்கள் தானமாக கோயிலுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அது சும்மா வாங்கி கொடுத்துட்டு வாங்க உங்களால் முடிஞ்ச ஒரு தேங்காய்னா வாங்கிக்கொடுங்க இல்லை நாலு தேங்காய் கோயிலுக்காக தேங்காய் வாங்கி கொடுத்து பாருங்க உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு எதிர்காலமாக இருக்கும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே வீடு அமையும் சொத்து சேர்க்கை உண்டு செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சிறப்பாக நன்றி வணக்கம்